இந்த அமைப்பை நாங்கள் தோற்றுவிக்கும் பொழுது தமிழுக்கென்றே எங்கள் இந்த அமைப்பு இயங்க வேண்டும் என்று ஒரே ஒரு நோக்கத்தில் தான் இந்த அமைப்பை தோற்றுவித்தோம். ஆகையால் தான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம், எந்த ஒரு கலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது தமிழில் இருக்க வேண்டும், தமிழில் மட்டும்தான் இருக்க வேண்டும். பிற மொழிகளை கொண்டாட தமிழன் இருக்கிறான், ஆனால் tamil மொழியை கொண்டாட யாருமே இல்லை. தமிழர்களாகிய நாம் மட்டுமாவது கொண்டாடுவோம் என கேட்டுக்கொண்டு மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நம்முடைய இந்த கலை நிகழ்ச்சிகள் எதுவாக இருப்பினும் தமிழில் அமைத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மற்றொரு விருது அயலக தமிழர் நாள். அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு அரசு இந்த விழாவை வந்து வருட வருடம் கொண்டாடிட்டு இருக்கு. இதுல பேச்சு போட்டிகள், மாறுவேட போட்டிகள், கவிதை ஒப்புவித்தல் போட்டிகள் அதெல்லாம் இடம்பெறும் ஒவ்வொரு வருடமும். அதாவது இது வந்து நடந்தது வந்து 4வது வருடம். கடந்த ஒரு 2 3 வருடங்களாக போயிட்டு வந்தோம். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற அமைப்புகள்ல இருந்து கலந்துக்கிட்டு எல்லாம் பரிசு வாங்குவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய japan Tamil சங்கத்திலிருந்து யாரும் பரிசு வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நாம் நடத்தி வரக்கூடிய இணைய வழி tamil பள்ளியான தமிழாரம், இதில் வந்து tamil சொல்லிக் கொடுக்குறோம், பாடல் tamil இசை சொல்லித்தரோம், அதுக்கப்புறம் அடிமுறை போன்ற tamil பாரம்பரிய கலைகள்லாம் சொல்லித்தரோம். அந்த நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் வந்து இதில் பரிசு வாங்கலன்ற ஒரே நோக்கத்தோட அவங்களையும் பேச்சு போட்டியில் கலந்துக்க வச்சிருக்கோம். ஆனால் வந்து இது வரைக்கும் கிடைச்சதில்லை. அந்த ஒரு குறைய இந்த வருடம் போக்கி இருக்கிறான் நம்முடைய tamil பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவன் கவின் அகரன். அதாவது உலக அளவிலான நடைபெற்ற பேச்சு போட்டிகளை 2வது பரிசு பெற்றிருக்கிறான். அந்த மாணவனை பாராட்டி மொழிக்காகவே உயிரை கொடுத்த ஒரே இனம் என்றால் அது நம்முடைய tamil இனம்தான். அந்த ஒரு பாரம்பரியத்தை துவக்கி வைத்த ஒரு அருமையான மொழி போராளி ஈகியர் கீழப்பழுவூர் சின்னசாமி. அந்த கீழப்பழுவூர் சின்னசாமியின் பெயராலே கவின் அகரன் அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குகின்றோம். கவின் அகரனுடைய பெற்றோர்கள் அவர்களையும் மேலே அழைக்கிறோம்.